வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த தொகுதி நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா நாமக்கல் தொகுதி. நாமக்கல் தொகுதிக்கு எனக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்பு உண்டு. சேலத்தில் இருந்ததுனாலன்ட்டு மட்டும் கிடையாது. நான் செவர்லெட்டில் இரண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு பதினாறுல வேலை செய்கிறேன். அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு மூன்றரை வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் வேலை செஞ்சேன். இந்த மூன்றரை வருஷத்துல அங்கே நாமக்கல்ல கலைவாணம்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவர் டாட்டா இதில் ஒர்க் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன், அசோக் லேலாண்ட் தோஸ்தில் வேலை செய்கிறாருன்னு நினைக்கிறேன். அவங்க வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதுக்கிட்ட இருக்கும், குருசாமி பாளையத்திட்ட இருக்கும், நாமக்கல் அந்த ஆண்டவர் கேட்டுட்டு அவங்க வீடு இருக்கும். அவர் வந்து செவர்லெட்டில் சேல்ஸ் மேனேஜராக இருந்தார். அந்த அந்த நாமக்கல் டிபார்ட்மெண்ட் டீம் லீடராக இருந்தார். மாசத்துக்கு வாரத்துக்கு ரெண்டு முறை சேலத்துலேருந்து நாமக்கல் போவேன். போய் கொல்லாம்பட்டில் சில்லாயம்பட்டில் டூ வீலர் போட்டு போவேன். அங்கே அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் செவர்லெட்ல இருந்து ஹூண்டாய் வந்தேன். அப்பவும் மாதத்துக்கு ரெண்டு தடவை வந்தேன் கோல்டன் ஹூண்டாய். அங்கே முருகன் ஸ்டாப்னு ஒரு இடம் இருக்கும், அங்கே தான் வந்து ஆஃபீஸ் இருக்கும், முருகன் கோயில் ஸ்டாப்னு சொல்லிட்டு அங்கே தான் செவர்லெட் ஆஃபீஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நிசான்ல வேலை செஞ்சேன். அங்கே மறுபடியும் கலைவாணன் வந்து நிசான் போயிட்டாரு. அப்புறம் என்ன நிசானுக்கு வாடான்னு சொல்லி அவர் கூட்டு போயிட்டாரு. நிசான்ல ஒன்றரை வருஷம் வேலை செஞ்சேன். அப்பவும் வாரத்துக்கு ரெண்டு முறை போவேன். நாமக்கல், திருச்செங்கோடு, அந்த அந்த நான் சங்ககிரி, அந்த நாமக்கல் சுற்று வட்டார தொகுதியில் அந்த இந்த இந்த நாமக்கல் தொகுதி ஆறு தொகுதி, சேந்தமங்கலம், கொல்லிமலை அந்த இது வரும், நாமக்கல், திருச்செங்கோடு, வந்து பரமத்தியூர், இது எல்லாமே நான் சுற்றி இருக்கேன் இந்த கார் வியாபாரம் பண்ணும்போது. ஸோ எல்லாமே அங்கே அத்துப்படி எனக்கு. ஸோ இந்த தொகுதியில் நான் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக சார்பாக கூட்டணி கட்சி மாதேஸ்வரன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழ்மணி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக முன்னாள் பலமான மினிஸ்டராக இருந்தார், பலமான திமுக எம்பிஆர் ராஜ்யசபா எம்பியா இருந்தார். அவருக்கு வந்து ராஜா திரு கே பி ராமலிங்கம் சாருக்கு கொடுத்துருக்காங்க. அவர் வந்து இங்கே சேலம் வீரபாண்டி ஆறுமுகம் சாருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கனிமொழி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் ஒன்று சொல்லணும்னு எழுதி எழுதி வச்சிருந்தேன், சொல்கிறேன், நான் கடைசியாக சொல்கிறேன், இப்போ சொன்னால் சுவாரஸ்யம் போயிடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வேட்பாளராக கொடுத்துருக்காங்க அப்படின்னா கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியின் சார்பாக கூட்டணியில் இருக்கக்கூடிய கொங்கு நாடு தேசிய திமுக கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய கொங்கு நாடு தேசிய கட்சியினுடைய மாதேஸ்வரன். இவர் பிறந்தது சேந்தமங்கலம், வீடு இருக்கிறது நாமக்கல், இவர் கல்யாணம் பண்ணது திருச்செங்கோடு. ஸோ மூன்று தொகுதிகளுக்குமே ஒரு கனெக்ட் ஆகிற நபர் இவர். தமிழ்மணி அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திரு கே பி ராமலிங்கம், நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சகோதரி கனிமொழி அவர்கள் நிற்கிறாங்க. ஸோ இதுல வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கிறதா நான் டயக்னைஸ் பண்ணது திராவிட முன்னேற்ற கழகம் மாதேஸ்வரன் சார் அவரு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்மணி, பாரதிய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கே பி ராமலிங்கம் சார். இதுல மூணு பேர் ஜாதகத்துல கே பி ராமலிங்கம் சார் ஏற்கனவே எம்பியா இருக்கிறவங்க, அவர்கிட்ட விக்கிபீடியால கிடைச்சிருச்சு. இவரது வந்து தங்கவேலுன்னு சொல்லி ஒரு நம்ம கிளைண்ட் ஒருத்தர், அவரு வந்து ஏதோ ஒரு திமுக வார்டில் ஏதோ மெம்பர் ஒரு பொறுப்புல இருக்காப்புல ஒன்றியத்தில், அவர்கிட்ட கேட்டு வாங்கினேன். அஃபிடவிட்ல இருக்கிற டேட்டா அது ஒரே டேட்டா தான் இருக்கு. ஸோ அவர் அடிப்படையில் பார்க்கும்பொழுது, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பதினாறு ரெண்டாயிரத்தி ஆறுல எலெக்ஷன் நின்னார், தனியாக சுயேட்சை நின்னாரு, அப்போ தோத்து போனார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சட்டமன்றத்தில் சாரி ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று சேந்தமங்கலம் ஒன்றிய குழு தலைவராக இருந்தார். ஸோ அந்த டைம் கனெக்டிவிட்டி இப்போ செவ்வாய் புத்தி நடக்குது. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறுல தனியாக நிற்கும் போது கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி ஒரு நாற்பது தொகுதிகளை மட்டும் தனியாக நின்னாங்க. அதில் இந்த கட்சியில் இவர் நின்னார், நாமக்கல் தொகுதியில் தோத்து போனார். திரும்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாமக்கல் தெற்கு மாவட்ட அமைப்பாளராக அவங்க கட்சிக்கு இருந்தார். இதெல்லாம் பொறுப்பு வரக்கூடிய கனெக்டிவிட்டி கரெக்டாக இருக்குது. நாற்பது வயதாகுது. தமிழ்மணி அவரோட ஜாதகம் அந்த இதில் கிடைச்சது தான், எது அஃபிடவிட்ல கொடுத்தது தான். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவருக்கு புதன் புத்தி சாரி சனி தசையில புதன் புத்தி நடக்குது. ஸோ சனியும் அவருக்கு புதன் நல்ல கனெக்டிவிட்டி இருக்கு. ஸோ அரசியலுக்கான ஒரு ஆப்டான ஜாதகம். கே பி ராமலிங்கம் சாரோட ஜாதகம் சொல்லவே தேவையில்லை. ரெண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஸோ வந்து ராஜ்யசபா எம்பியா இருந்தார். அவருக்கு கேது பலமா இருக்கு, அறுபத்தொன்பது வயதாகுது. அந்த கேது எப்பெல்லாம் வந்ததோ அப்பெல்லாம் அவர் பலமா இருந்தாரு. ஸோ வந்து விஷயங்கள் இதுதான். ஸோ இது மூணு பேரோட ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணும் பொழுது போடுது அப்படின்னா இவரோட ஸோ இவர் ராமலிங்கம் சாரோட ஜாதகம் பார்க்கும்போது மிருகசீட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசி. ஸோ இவரோட ஜாதகத்தை பாருங்க. கடக லக்கணம், இது வந்து கே பி ராமலிங்கம் சாரோட ஜாதகம். கடக லக்கணம், லக்கணத்துக்கு ரெண்டுல மாந்தி, நாலாம் இடத்துல சனி. ஸோ நாலாம் இடத்துல சனி உச்சம், லக்கணத்துக்கு ஆறுல செவ்வாய் ராகு, லக்கணத்துக்கு பதினொன்னுல சூரியன், லக்கணத்துக்கு பன்னெண்டுல சந்திரன் புதன் சுக்கிரன் குரு கேது. ஸோ இந்த இடத்துல லக்கணத்தை பத்தாம் பார்வையா சனி பார்க்கிறார். லக்கணத்துக்கு பதினொன்னாம் இடத்துல சூரியன் இருக்கு. லக்கணத்திற்கு ஆறாம் இடத்துல இருக்க செவ்வாய் லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனை சுக்கிரனை சந்திரனை குருவை கேதுவை பார்க்கிறார். எட்டாம் பார்வையா லக்கணத்தையும் பார்க்கிறாரு. ஸோ இங்க சனி பகவான் மூணாம் பார்வையா செவ்வாய் பார்க்கிறாரு. நீங்க எப்படி சுத்தி பார்த்தாலும் பஞ்சமகா புருஷ யோகம் எல்லாம் ஒரு முறை ஒருத்தவங்க எம்பியா இருக்காங்கன்னா அவங்க ஜாதகத்துல இந்த அமைப்பு இல்லாம ஆக முடியாது. நான் இது வந்து தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஒரு தடவை கர்நாடகால அங்க லோக்கல்ல ஒருத்தர் ஒரு பத்து ஜாதகம் கொடுத்தாரு. பத்து ஜாதகம் கொடுத்து இதுல யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது எடுத்தோடனே தூக்கி போட்டேன். எலெக்ஷன்னா இந்த மாதிரி எலெக்ஷன் கிடையாது. அது கர்நாடகால அங்க அந்த ஒரு நல்ல ஏரியா, அது ஒயிட் ஃபீல்டு தாண்டி போகணும், கோரமங்கலம்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிளப். அந்த இதுல வந்து ஜாதகத்துல இவர் நிக்கிறதுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் வாங்கி நான் என்ன ஜெயிப்பேன், நான் தூக்கி போட்டேன் இவர் தான் ஜெயிப்பேனா, அவர் தான் ஜெயிச்சுன்னு கூப்பிட்டு சொன்னார் லாக்டவுன் முடிஞ்சதுக்கு அப்புறம். ஸோ அந்த மாதிரி நீங்க இதெல்லாம் பார்த்தா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, சனி செவ்வாய் பார்க்குது. அதாவது செவ்வாய் புதன் சுக்கிரன் சாரி செவ்வாய் புதன் குரு சுக்கிரன் சனி, இந்த அஞ்சு பேர் கனெக்டிவிட்டி வரணும். சனி செவ்வாயை பார்க்குறாரு, செவ்வாய் புதனை பார்க்குறாரு, செவ்வாய் சுக்கிரனை பார்க்குறாரு, செவ்வாய் குரு பார்க்குறாரு, புதன் செவ்வாய் பார்க்குறாரு, சுக்கிரன் செவ்வாய் பார்க்குறாரு, குரு செவ்வாய் பார்க்குறாரு, சனி செவ்வாய் பார்க்குறாரு. ஸோ இதுல வந்து பலகீனமான கிரகம்னு பார்த்தா சூரியன் மட்டும்தான். ஏன்னா லக்கணத்துக்கு பாதகஸ்தானத்துல வந்துருச்சு. ஸோ இவருக்கு வந்து இவருடைய காலங்கள்ல எப்பெல்லாம் சனி வந்ததோ அப்பெல்லாம் இவர் நல்லா பலமா இருந்திருக்காரு. இரண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் தசை பத்தி வாங்க கீழே வாங்க.
ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்துல இருந்து இவர் அஞ்சான் அஞ்சான் அண்ணா கூட கொஞ்சம் நெருக்கமாக இருந்ததுனால இந்த பக்கம் அது ஒரு கம்யூனல் மாதிரி கட்சியோட தலைமையில ப்ராப்ளம் ஆகி இப்படி கொஞ்சம் ஸ்பீட் அவுட் ஆகி அப்படி கொஞ்சம் மாறிட்டார். ஸோ புதன்ல பாருங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது எப்பெல்லாம் புதன் இருக்கோ அப்பெல்லாம் பலமா இருந்திருக்காரு பாருங்க. குருவுல ரெண்டாயிரத்தி ஏழு பலம், ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ஏழு பலம், சுக்கரன்ல பலம், சூரியன் எல்லாமே பலம். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் பாருங்க சந்திரன் லக்னத்துக்கு பதினொன்று, அடுத்து ராகு அப்படியே கீழே வந்துருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி, சனி லக்னத்துக்கு அது ஜாதகம் மறுபடியும் வாங்க. இப்போ எலெக்ஷன் வந்து சனியில் நடக்குது, ஸ்டாப் போச்சு மறுபடியும். ஆ இப்போ லக்னத்துக்கு இங்க சனி நடக்குது. சனி வந்து பலமான அமைப்பு தான். ஆனா கோச்சாரத்துல இங்க சனி வந்து அஷ்டமஸ்தான லக்கணத்துக்கு அஷ்டம சனியா இருக்கு, அது ஒரு பெரிய மைனஸ். ராகு லக்கணத்துக்கு ஒன்பதுல வந்துருச்சு. ஸோ கோச்சாரம் கரியா சரியா சரியில்லை, தசா புத்தி ஓகே. ஸோ சனி மட்டும் இவருக்கு பலமா இருக்கு. ஸோ மேபி வேற கேண்டிடேட் இருந்தாருன்னா இவர் வந்து ஈஸியா, இவர் வந்து இப்ப அது பழைய கட்சியில இருந்தாருன்னா அவர் ஈஸியா ஜெயிச்சுட்டு இருப்பாரு. அப்ப எப்படி ஜெயிச்சிருப்பாருன்னா, ஏன்னா அவர் மாதேஸ்வரன் இல்லை. மாதேஸ்வரன் ஜாதகத்துல பார்க்கும் பொழுது அவருக்கு புதன் மேல சனி போகுது கோச்சாரத்துல. தசா புத்தியும் பாத்தீங்கன்னா சனி தசையில ராகு நடக்குது. ஸோ அவருக்கு ராகு வந்து பாத்தீங்கன்னா மூணுல மறையுது, சனி அவருக்கு ஜாதகத்துல மூல தெரியும், அதாவது டி டென் சார்ட்ல. ஸோ அந்த அமைப்பு இருக்கும்போது இவரோட ஜாதகம் பலமான ஜாதகம். பட் மாதேஸ்வரன் ஜாதகத்துல செக் பண்ணும் பொழுது அதை விட இவர் கொஞ்சம் பலம் கம்மியா இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது ஸோ இந்த ஜாதகத்துக்கு மேட்சிங். ஸோ அதனால இந்த கனெக்டிவிட்டிலாம் பார்க்கும் பொழுது இந்த முறை ஒரு வாய்ப்பு இல்லை. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய இப்போ நாமக்கல்ல ஒரு சில தொகுதிகள் செலக்ட் பண்ணி நின்னார்னா மீண்டும் ஒரு பலமான அமைப்பு அமைப்பு ஒரு பலமான ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஸோ இப்போ வந்து ஒரு களம் இதாக இருக்கிறதுனால ஈஸியாக திரு மாதேஸ்வரன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியின் சார்பாக ஒரே ஒரு தொகுதி கொடுத்தாங்க, அதில் ஒன்றையும் ஒன்றையும் ஜெயிக்கிறாங்க. ஸோ ஈஸியாக உள்ள போகிறாங்க. ஸோ மாதேஸ்வரன் அவர்களுக்கு ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நான் ஒரு விஷயம் சொல்றேன், அது கடைசியாக சொல்றேன். அது என்னன்னா, இந்த சூரியமூர்த்தின்னு அவர் ஜாதகம் ஃபர்ஸ்ட் வந்து அவர் தான் வேட்பாளராக போட்டாங்க. அவர் வேட்பாளராக போட்ட உடனே அவருக்கு பிடிக்காதவங்க யாரோ ஒருத்தங்க, அவருக்கு பிடிக்காதவங்க யாரோ ஒருத்தங்க, அவர் ஏற்கனவே பேசின பழைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் ஜாதி பற்றோட மற்ற ஜாதிக்காரங்களை பற்றி இழிவா ஏதோ ஒரு மாதிரி இழிவா பேசாம ஒரு ஏதோ ஏகமா இவங்களை வசதி பிடிச்சி பேசுன மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு. உடனே அது கொஞ்சம் வைரல் ஆகவும் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அவரோட ஜாதகம் எனக்கு கிடைச்சிது. அது வந்து அங்கே நல்ல பேர், பேர் மணிவண்ணனா மணி மணிகண்டன் மணிகண்டன் நினைக்கிறேன். நம்ம Facebook நண்பர் தான் ஒருத்தர். அவர் அறிவிச்ச உடனே எனக்கு மெசேஞ்சரில் அனுப்பி சார் ஜெயிப்பாரான்னு பாருங்க, டைம் நல்லா தான் இருக்கு, ஆப்போசிட்ல மற்றவங்களாம் அறிவிக்கிட்டும் பார்க்கலான்னு. கடைசியாக அவரே தூக்கிட்டாங்க. நீங்க கேட்கலாம், ஏன் சார் அவர் தூக்குவாங்கலாம் கண்டுபிடிக்க முடியாதான்னு. அதெல்லாம் ஜோசியத்துல சொல்ல முடியாது. இப்போ ஒருத்தர் பார்த்து கட்சியில கொடுக்குறாங்க, ஒருத்தருக்கு பார்த்து தூக்குறாங்க, அதையெல்லாம் ஒருத்தர் பார்த்து முடிவு பண்றதெல்லாம் ஜாதகத்துல சொல்ல முடியாது. பட் நான் சொன்னது சார் மீதிலாம் வரட்டும், அவருக்கு ஜாதகத்துல பலமான கிரகங்கள்லாம் இருக்கு, ஆனா பாதகாதிபதி புத்தி நடக்குது, ஸோ பார்க்கலாம் அப்படின்னா. அதே மாதிரி கெஸ்ட், அதாவது என்னுடைய கெஸ்ட்னா நான் உறுதியா ஒரு வரமாட்டான்னு தெரிஞ்சிருந்தா நான் ஃபேஸ்புக்கில் எழுதியிருப்பேன். ஸோ அந்த டைம்ல என்னால் உறுதியாக சொல்ல முடியல. ஸோ அவர் நின்றிருந்தாலும் அவர் ஈஸியாக ஜெயிச்சிருந்திருப்பாரு. அதாவது இதுல நான் என்ன கருத்து சொல்ல வரேன்னா, சூரியமூர்த்தி அண்ணா மாதிரி நீங்க எந்த கட்சியில வேணா இருங்க, தப்பு கிடையாது. இது எல்லா கட்சிக்கும் பொருந்தும். ஒருத்தன் அதாவது ஒரு தொகுதி ஒரு அரசியல்ல ஜெயிக்கணும் அப்படின்னா எல்லாரும் ஓட்டு போட்டால் தான் ஜெயிக்க முடியும். ஒரு சம்பந்தம் ஒரு சமுதாயம் மட்டும் போட்டால் ஜெயிக்க முடியாது, ஒரு மதம் மட்டும் போட்டால் ஜெயிக்க முடியாது, எல்லாரும் வேணும். அப்பதான் அரசியல்ல பெரியளாக முடியும். ஸோ அந்த மாதிரி சிந்தனை இருக்கவங்க ஜாதி கட்சி, இப்ப ஜாதி கட்சின்னு சொல்லக்கூடாது, சமுதாயத்துக்கு ஆதரவு தரக்கூடிய சமுதாய முத்திரையோட இருக்கக்கூடிய கட்சியில இருந்தா கூட உங்க ஜாதியை நீங்க உயர்த்தி பேசினா யாரும் தப்பா சொல்ல மாட்டாங்க. மற்ற ஜாதியை கம்பேர் பண்ணி பேசாம இருக்கிறது நல்லது. அப்படி பண்ணாம இருந்திருந்தா இந்நேரம் ஒரு வாய்ப்பு, அதாவது இதெல்லாம் வந்து வாழ்க்கையில ஒரு வாய் கைக்கு வந்து வாய்க்கு வராம போன மாதிரி அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைச்சி கிடைக்காம போச்சு. இதெல்லாம் வந்து அரசியல்ல வரணும், நாளைக்கு பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும் இதெல்லாம் ஒரு பாடம். ஸோ எந்த இடத்துலையுமே மதத்தையோ ஜாதியோ ரேசமோ கலரோ, அமெரிக்காலாம் நடக்கும் கருப்பு வெள்ளை, இங்கே அப்படி நடக்காது. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி எண்ணங்களே முதல் மனுஷனுக்கு இருக்கக்கூடாது. அப்படிலாம் இருந்தால் முன்னேறவே முடியாது. அப்படி இல்லாமல் பார்த்துக்கிட்டா தான் நல்லது. ஏன்னா எந்த ஒரு துறையிலுமே, ஏன்னா இது யோசிங்க, இப்போ அவர் அவருடைய மனநிலை யோசிச்சு பாருங்க. இப்போ இவர் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாரு. அவர் நம்மன்றதை நம்ம ஜெயிச்சிருப்போமே, நம்ம அவசரப்பட்டு மாட்டிட்டோமே, நம்ம பேசுன வீடியோ நமக்கு எதிராக வந்துச்சுன்னு நினைச்சு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவார். ஸோ அதனால இனி அரசியல்ல யார் வந்தாலும் இந்த மாதிரிலாம் எந்த இடத்துலையுமே மனசுக்குள்ளேயே இருக்கக்கூடாது. அந்த எண்ணத்தையே முத இது பண்ணிடுங்க. இனிலாம் ஏங்க இப்ப நான் வந்து ஒரு சமுதாயம், ஆனா என் சமுதாயத்தை சார்ந்த யாருமே எனக்கு ஜோசியம் சொல்லித் தரல. எனக்கு சொல்லிக் கொடுத்து எல்லாமே வெவ்வேறு சமுதாயம். என்னுடைய சிவதாசன் ரவி சார் அவர் வேற சமுதாயம், அவர் திருநெல்வேலி. ஆஹ் நான் இங்க படிச்ச அடிப்படை ஜோதிடம் படிச்சது அவர் பெரிய மணலியில இருக்காரு, அங்க ஆண்டலூர் கேட்டுக்கிட்ட பெரிய மணலின்னு ஒரு ஊரு, அவரு வேற சமுதாயம். இப்ப நான் வந்து நிறைய டவுட்ஸ்னா ஏதாவது ஒன்றா திருப்பூர்ல ஒருத்தர்கிட்ட கேட்பேன், அவர் வந்து வேற சமுதாயம். காரைக்குடியில சம்மந்தப்பட்ட ஒரு ஜோசியர் இருக்காரு, அவரு வேற சமுதாயம். இப்ப சமீபத்துல இறந்து போனாரு குருமூர்த்தி சார், அவரு பிராமின், நான் பிராமின் கிடையாது, எனக்கு அவர் சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி நெல்லை வசந்தன் சார் எனக்கு சொல்லி கொடுத்தாரு, அவரு என் சமுதாயம் கிடையாது. அதே மாதிரி இந்த உலகியல் ஜோசியம் கற்றுக்கிட்ட சிவதாசன் ரவி சாரே எனக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்தாரு, அவரு என்னுடைய சமுதாயம் கிடையாது. நான் இன்னைக்கு டெவலப் பண்ணதுக்கு என் சமுதாயம் யாருமே எனக்கு டெவலப் உதவி பண்ணல, உதவி பண்ணல மீன் ஜோசியம் சொல்லி தரல. இன்னைக்கு அவங்க எல்லாம் அப்படி நினைச்சிருந்தா நம்ம உருவாக்க முடியுமா? ஸோ அதனால என் கிளைண்டா வரவங்க தொண்ணூத்தொன்பது சதவீதம் என் சமுதாயம் கிடையாது, எல்லாமே கலந்துதான் இருக்காங்க, எல்லா மதமும் இருக்காங்க, எல்லா சமுதாயம் இருக்காங்க. ஸோ அதனால இந்த காலத்துலயும் இந்த சமுதாயம் மதம் இதெல்லாம் பேசாதீங்க. அப்படி பேசுனீங்கன்னா அரசியலை ஜெயிக்க முடியாது. ஸோ அரசியல்ல ஜெயிக்கணும் அப்படின்னா சூரியன் மாதிரி இருக்கணும். சூரியன் தான் அரசியல் கிரகம். சூரியன் காலையில ஆறு மணிக்கு வந்துச்சுன்னா ஆறு மணிக்கு சாயங்காலம் போகும். நான் இவனுக்கு தான் வெளிச்சம் தருவேன், இவனுக்குலாம் வெளிச்சம் தர மாட்டேன்னு சொல்லுதா? கிடையாது. அந்த மாதிரி எந்த இடத்துலையுமே தன்னுடைய அடையாளத்தை நிலைப்பாட்டை எங்கேயுமே காட்டக்கூடாதுன்றதை என்னுடைய ஒரு தாழ்மையான என்னோட எனக்கு இருக்க எண்ணத்தை உங்களுக்கும் நான் விதைக்கிறேன். ஸோ எல்லா துறையிலையும் அப்படி இருக்கணும். இப்போ ஒரு மளிகை கடைக்காரன் இருக்கிறான், இந்த சமுதாயம் தான் வரணும் அப்படின்னா அண்ணாச்சி கிட்ட வியாபாரம் ஆகுமா? இல்லை ஒரு நகை கடைக்காரன் இருக்கான், என் சமுதாயத்துக்கு தான் நான் விற்பனா ஒரு நகை விற்க முடியுமா? அது மாதிரி அரசியல்ல எல்லாரும் வாக்களிக்கணும். ஸோ அதனால இது வந்து அவருக்கு நான் அட்வைஸ் பண்றதெல்லாம் நான் பெரிய ஆள் கிடையாது. அவருடைய மனம் எந்த அளவுக்கு வேதனைப்படுன்றதை வச்சு நான் இதை சொல்றேன். ஸோ நன்றி, வணக்கம். ஸோ நான் இது எந்த இடத்துலையும் தப்பா சொல்ல, அப்படிதான் நான் தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. ஸோ நான் என்னோட எனக்கு இருக்கிற கருத்து தான் எல்லாருக்கும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த விஷயத்துல எல்லாரும் ஏத்துக்குவாங்கன்னு நம்புறேன். ஸோ எல்லாரும் ஒண்ணுதாங்க. இங்க யாருமே யாருக்கும் பெரியவங்க கிடையாதுங்க. யாருமே யாருக்கும் பெரியவங்க கிடையாது. எல்லாருமே நல்லவங்க தான். எந்த ஒரு சமுதாயக்காரன் இன்னொரு சமுதாயம் ஊசி போட்டு அவன் பேஷண்ட் செத்துக்கிறான்னா, இல்ல ஒரு சமுதாயக்காரன் வந்து படிப்பறிவு இல்லைன்னு சொல்லி அவன் பாலம் கட்டி ஆஹ் பிரிட்ஜு விழுந்திருக்கா? எதுவுமே கிடையாது. திறமைக்கு தான் இங்க மதிப்பே தவிர சமுதாய யா யாரு அவன் மதம் எதுவுமே இனிமேலாம் பேச வேண்டாம். அப்படிலாம் பேசணும்னா இந்த இனிமே வரக்கூடிய காலங்கள்ல பெரிய ஆளா வர முடியாது. எல்லாரும் நம்மளை ஆதரிச்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும். ஒரு தொகுதியில வந்து எட்டு லட்சம் ஓட்டுனா எல்லாரும் கலந்துருப்பாங்க, எல்லாரும் ஓட்டு போட்டாதான் ஜெயிக்க முடியும். ஒருத்தன் தான் ஓட்டு போனா இன்னொருத்தன் ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிடுவான். ஸோ அதனால அந்த எண்ணங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் யாருக்கும் இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. நன்றி, வணக்கம். ஆஹ் இந்த சேனலை ஸோ உங்களோட நண்பர்கள் யாராவது நாமக்கல்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க ஏதாவது ஒரு கட்சியில இருக்கீங்க, திமுக, அதிமுக, ஏன் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, ஏன்னா நாமக்கல்ன்றதுனால, ஸோ எல்லா கட்சிக்காரங்க யார் வீடியோ நீங்க பார்த்தாலும் உங்களுக்கு ஏதாவது கவுன்சிலர், ஒரு வார்டு மெம்பர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கட்சி பதவிக்காக ஆசைப்பட்டு கட்சியில இருக்கீங்களா, கவலையப்படாதீங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த உலகக்கோப்பை ஃபைனல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு டென் டேஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமா அப்படின்னு சொல்லி ஒரு தொடர்ந்து ஒரு பதினஞ்சு வீடியோ போடுவோம். அதுல எம் கவுன்சிலர் ஜாதகம் எது, ஒரு மண்டல தலைவர் ஜாதகம் எது, ஒரு வார்டு மெம்பர் ஜாதகம் யாரு, ஒரு ஒன்றிய குழு கவுன்சிலர் ஜாதகம் யாரு, ஒரு எம்எல்ஏ ஜாதகம் யாரு, ஒரு பேரூராட்சி தலைவர் யாரு, ஒரு சீர் அதாவது நகராட்சி தலைவர் யாரு, நகர்மன்ற தலைவர் ஜாதகம் யாரு, ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு மினிஸ்டர், சென்ட்ரல் மினிஸ்டர், கவர்னர் வரைக்கும் என்கிட்ட ஜாதகம் இருக்கு. எல்லா ஜாதகத்தையும் எப்படி எப்படி இருந்தா எப்படி எப்படி வரும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு முதலமைச்சர் ஜாதகம்னா என்கிட்ட ஒரு பதிமூணு முதலமைச்சர் ஜாதகம் இருக்கு. அதாவது நேரடியா பார்த்தது ஒரு நாலு, மீதியெல்லாம் வந்து நானா இந்த மாதிரி கலெக்ட் பண்ண ஜாதகம் எல்லாத்தையும் வச்சு ஆய்வு பண்ணி வீடியோ போடுறேன். அதை நீங்க பார்த்து உங்க ஜாதகத்தை மேட்ச் பண்ணாலே கரெக்டா தெரியும். ஸோ கண்டிப்பா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.